அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் சிவகங்கை திருப்புவனம் பகுதி காவல்துறையினர் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்த ஆளை அவங்களாவே அடித்து கொன்ன ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு சிவகங்கையில். என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் பரபரப்பாக ஒவ்வொரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஆறு காவல்துறையினரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையிலிருந்து ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இல்லை இந்த இவருடைய கொலைக்கும் காவல்துறைக்கும் சம்மந்தம் கிடையாது, சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் எதுக்கு ஆறு காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணீங்க? இந்த சஸ்பெண்ட் அப்படின்ட்டு வந்த பிறகு சஸ்பெண்ட் பண்ணால் ஒரு உயிர் கிடச்சிருமாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. ஆனால் இப்போ முழுக்க நனைஞ்சவனுக்கு முக்காடு இருக்கு, அந்த கதையை ஆகிப்போச்சு. எல்லாருக்குமே விஷயம் தெரிய வந்துடுச்சு. இனிமேலும் புதுசாக என்ன முட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதுக்கு எந்த விதமான அரசியல் தலையீடுகள்லாம் இருக்குது, மதுரை உயர்நீதிமன்றம் இதுக்குள்ளே வந்திருக்கிறாங்க, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த இளைஞருக்கு என்னதான் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். சிவகங்கை திருப்புவனம் பகுதியில் ஒரு கோயிலுடைய பாதுகாப்பு வீரர், அதாவது ஐஎஸ்எஃப் இந்தியா, இதுவும் கிட்டத்தட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு டிபார்ட்மெண்ட் தான். ஆக மொத்தத்தில் இவங்க எல்லாருமே போலீஸ் தான். ஒரு போலீஸ்காரனே இன்னொரு போலீஸ்காரனை அடிச்சு கொன்ன அவ்வளோ நடந்திருக்குங்க. இந்த ஒரு வீரர் பாதுகாப்பு பணியில இருந்திருக்காரு. பாதுகாப்பு பணியில இருக்கும் பொழுது ஒரு பெண் வந்து இந்த வீரர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஒன்பது பவுன், ஒன்பதரை பவுன் அப்படின்னு சொன்னாங்க, ஒன்பது அரை பவுன் நகையை இந்த காவலன் திருடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க திருப்புவனத்துல. உடனே திருப்புவனம் காவல்துறையினர் என்ன பண்ணியிருக்கணும், கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணியிருக்கணும். அதைத்தான் அவங்க பண்ணாங்க. இவரையும் இவருடைய தம்பியையும் கூட்டு போய் விசாரணை பண்ணாங்க. காவல் நிலையத்தில் கூட்டு போய் விசாரணை பண்ணி ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கணும். வீட்டுக்கு அனுப்பி வைக்காம அந்த அதே திருப்புவனம் பகுதியில் பத் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்டுக்கொட்டையில வச்சு ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. யாருக்கனே அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் தோப்புக்கு கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணாங்க அப்படின்ட்டு அவர் தம்பி சொல்றாரு. இந்த அண்ணனை, அதாவது இந்த ஐஎஸ்எஃப் வீரர் அஜய் அவர்களை இவர் உயிரிழந்திருக்காரு. காவல்துறையை சேர்ந்தவங்க பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்டு கொட்டாயில கொண்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. இரும்பு ராடால அடிச்சிருக்கிறாங்க. மிளகா தண்ணியை கலந்து ஊத்தி இருக்கிறாங்க வாயில. இத மாதிரி ஒரு கொடுமை எங்கேயுமே நடக்காது அப்படின்னு தான் சொல்லியாக வேண்டும். ஒரு வீரரை அடிச்சு கொல்ற அளவுக்கு காவல்துறை இவ்வளவு கொடுமையா நடந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப வருத்தமா இருக்கு. இவர் இறக்குற அளவுக்கு அப்படி என்ன கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரும்பு ராடால பதினெட்டு இடங்கள்ல அடிச்சிருக்கிறாங்க. இவர் உடல் முழுவதும் பதினெட்டு இடங்கள்ல காயம் ஏற்பட்டிருக்கு. உடலுக்கு உட்புறமாகவும் நிறைய இடங்கள்ல இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லப்படுது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல. இவர் வந்து அடிச்சிட்டு இருக்கும் போதே காவல்துறை இவரை போட்டு அடிச்சிருக்கிறாங்க இரும்பு ராடால. அப்படி அடித்து கொண்டு இருக்கும் போதே இவருக்கு மூச்சு திணறல் ஆரம்பிச்சிருக்கு, விக்கல் வந்திருக்கு, தண்ணி கேட்டிருக்காரு. அப்படி அந்த தண்ணி அவர் கேட்டப்போ கூட அந்த தண்ணியில பிளான் பண்ணி மிளகா பொடியை கலந்து கொடுத்து அவரை குடிக்க வச்சு ரெண்டு தடவை மோஷன் போயிருக்காரு, அப்படியே உயிரும் போயிடுச்சு. இந்த உயிர் போன விஷயம் தெரிஞ்ச உடனே அடுத்து காவல்துறை பண்ண ஒரு ஆக்ஷன் தான் ரொம்பவே ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் லெவல் கொடுமைனா அது இதுதான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சுச்சு. உடனே இவருடைய பாடியை பெற்றவங்கள்ட்ட கூட கொடுக்காம டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சு மார்ச்சரிக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. மார்ச்சரிக்கு அனுப்பி வச்சு டிஎம்கே உடைய சில கட்சி தலைவர்களும் கட்சி நிர்வாகிகளும் காவல்துறையினரும் இந்த பையனுடைய அம்மா வீட்டுக்கு போய் சமாதானம் பேசியிருக்கிறாங்க. கேவலம், உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தரோம், பத்து லட்ச ரூபாய் பணம் தரோம், உங்க இன்னொரு பையனுக்கு கவர்மெண்ட் வேலை தரோம், நீங்கள் வந்து மார்ச்சரியிலேருந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் பாடியை கையெழுத்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க, எந்த போராட்டம் எந்த ஆர்ப்பாட்டமும் நடத்தக்கூடாது, நடத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி போய் சமரசம் பேசியிருக்காங்க. இவருடைய தம்பியையும் திமுக கட்சி கொடி கட்டுன காரில் அழைத்து சென்றிருக்காங்க இன்னைக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. நான் கேட்கேன், பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா பேரம் பேசுறீங்கல்ல, ஒரு கவர்மெண்ட் வேலையை பேரமா பேசுறீங்கல்ல, ஒரு உயிர் போயிருக்கு, அந்த உயிருக்கான பதிலை நீங்க சொல்லியாக வேண்டும். இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன? இந்த ஆறு காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. சஸ்பெண்ட் பண்ணா எல்லாம் சரியா போயிருமா? அடுத்த ஒரு வாரத்திலேயே முப்பது நாள்லேயே சஸ்பென்ஷன் முடிச்சுட்டு வேலைக்கு வந்து சேர போறாங்க. இதுல என்ன இருக்கு? இவர்கள் ஆறு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணதோடு நிப்பாட்டாம இவங்க மீது கொலை வழக்கு பதிவு பண்ணி வழக்கு நேர்மையான முறையில் நடைபெற வேண்டும். நடைபெற்று கொலை குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை வழங்கப்படுமோ அந்த தண்டனை இவர்கள் ஆறு பேருக்கும் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மக்களுடைய கோரிக்கை. ஒரு லைன்ல சொல்லியாச்சு. இன்னைக்கு இறந்து போனார் இல்லைங்க, அவருடைய அம்மாவையும் தம்பியையும் எப்படியோ பேசி சமாதானப்படுத்தி மருத்துவமனையில் உள்ள மார்ச்சரிக்கு போய் பாடியை வாங்குறதுக்கு கையெழுத்து போடுறதுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் இங்கு சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் பகுதி அவருடைய உறவினர்களும் ஊர் மக்களும் சேர்ந்து அந்த கோயில் முன்னாடி நின்று போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால மட்டும்தான் இந்த விஷயம் இவ்வளவு தூரம் வெளியே வந்துச்சு அப்படின்னு நான் சொல்லலாம். அந்த ஊர் மக்களுக்கும் உறவினர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லாட்டி இந்த விஷயம் வெளியவே தெரியாம அப்படியே மூடி மறைச்சிருப்பாங்க. இன்னும் பல கொலைகள் நடந்துகிட்டே இருக்கும். திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த நாலு ஆண்டுகள்ல இது இருபத்தி நாலாவது சம்பவம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. சாத்தான்குளத்துல தந்தை மகன், இங்க இவங்க, அப்புறம் விக்னேஷ் ப்ரோ ஒருத்தர் சிறைச்சாலையிலே அவரெல்லாம் அடிச்சு கொண்டாங்க, இங்க அஜய். இன்னும் எத்தனை அவலங்கள் தான் இங்க தமிழ்நாட்டில் நடக்க போகுது அப்படின்ட்டு தெரியல. இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. சென்னையில நூத்தி ரெண்டு புதிய பேருந்துகளை திறந்து வைக்கிறாங்களா, புதிய பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அங்க அறநிலைத்துறையோட அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கைத்தட்டி இருக்கிறாரு. அங்க முதலமைச்சர் அவர்கள் கொடி காட்டி பேருந்து அனுப்பி வச்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் பண்றதுக்கு எப்படி மனசு வருதுன்னு தெரியல. இங்க ஒருத்தனை அடிச்சே கொன்றிருக்கிறாங்க. சரியான அறநிலைத்துறை அமைச்சராக இருந்திருந்தா அந்த பகுதிக்கு சென்று நேரடியாக பாதிக்கப்பட்டவங்களோட குடும்பத்தை சந்திச்சு பேசியிருக்கணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிருக்கணும். ஆனா அந்த பகுதி செயலாளருமே சரி, அந்த சிவகங்கை மாவட்டத்துடைய அமைச்சரும் சரி, அந்த பகுதிக்கே போல அப்படிங்கிறதா அந்த மக்களுடைய முக்கிய குற்றச்சாட்டா இருக்கு. அறநிலைத்துறையுடைய ஐஎஸ்எஃப் அதிகாரியை தானே அடிச்சு கொண்டிருக்காங்க.
பிரச்சனை எங்கேருந்து தொடங்க ஆரம்பிச்சிச்சு? அந்த பெண் புகார் கொடுத்ததுனால தானே. பெண் புகார் எங்கேருந்து கொடுத்தாங்க? அந்த கோயிலிருந்து தானே கொடுத்தாங்க. அப்போ அறநிலைத்துறைக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்குது. ஸோ அறநிலைத்துறை அமைச்சர் நேரில் வந்து இதை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த ஊர் மக்களும் சொன்னாங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை. ஒரு இருபத்தி ஒம்பது வயது இளைஞருடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இன்னும் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அந்த பகுதியில் உள்ள ஒரு அம்மா கேட்குறாங்க, நாளைக்கு எங்கள் பிள்ளைக்கும் இதே நிலைமை தானேங்க, இவர் மொதல் ஆள் கிடையாது, இது வந்து நாலாவது ஆள், நாலாவது நபர் அந்த பகுதியில் இப்படி ஒரு காவல்துறையினர் அடிச்சு கொன்ன மரணம் நிகழுது சிவகங்கை மாவட்டத்தில் அப்படின்னு இருக்கும்போது நாளைக்கு எங்கள் பிள்ளைக்கு இது நடக்காது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நாங்கள் நம்புறது? எங்கள் பிள்ளையும் இப்படி தான் கொண்டு போய் அடிச்சு கொண்டுட்டு இருபது லட்ச ரூபா தரோம், முப்பது லட்ச ரூபா தரோம் அப்படின்னு பேரம் பேசுவாங்க, நாங்கள் வாங்கிட்டு பொத்திக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவ்வளோ ஆவேசமாக பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதுக்கு ஒரு நீதி கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு சிவகங்கையில் திருப்புவனம் பகுதியில் மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இந்த விஷயங்களை கண்டு கொள்ளாம போயிட்டா கூட ஒன்றும் தெரியாது. ஆனால் இதை விமர்சிக்கிறங்கிற பேர்ல வர்ற ஒரு அரசியல்வாதி, திமுகவுடைய கூட்டணி கட்சி தொல் திருமாவளவன் அவர்கள், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, சைலண்டா அவர் போயிருந்தா கூட ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது, இவர் பதிலே கூறலை, இதுக்கு ரியாக்டே பண்ணலான்ட்டு போயிருக்கலாம். அவர் ஊடைக்குள்ள வந்து சொன்ன ஒரு விஷயம் எந்த விதமான கண்டனத்தையும் தெரிவிக்கல. அவர் சொன்ன ஒரே வார்த்தை, புலன் விசாரணைக்கான வழிகாட்டுதலை காவல்துறைக்கு தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரே பாயிண்ட். இந்த ஒரு பாயிண்ட் சொல்றதுக்கு, இந்த குருமாவை வைக்கிறதுக்கு, இந்த குருமாவை வைக்காமே இருந்திருக்கலாம், நாங்கள் அப்படியே விட்டுருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருடைய மைண்ட் வாய்ஸும் இருக்கு. இப்படி ஊடைக்குள்ள வந்து ஸ்கோர் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு ஸ்கோரிங், எச்ச ஸ்கோரிங், கேவலமான ஸ்கோரிங், இது தேவையில்லாத ஸ்கோரிங், இதை தூக்கி ஓரமாக போட்டுடலாம். அடுத்த மிச்சம் மூன்று பேர், அண்ணன் அண்ணாமலை அவர்கள், இபிஎஸ் அவர்கள், அன்புமணி அவர்கள், இந்த மூணு பேருமே நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு அரசியல் கட்சி தலைவர்களா, ஒரு கட்சியினுடைய தலைவரா என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆறு காவலர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஒரு ஒன்பதரை பவுன் நகைக்காண்டி கொலை செய்யப்பட்ட இளைஞர் அஜய் அவர்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு முடிஞ்சு போயிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. கூட்டிட்டு போய் விசாரிக்கிறதுக்கும் எஃப்ஐஆர் போடுறதுக்கும் தான் காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கே தவிர மேலே கை வைக்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாங்க. சட்டத்தை காவல்துறையே கையில் எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பொதுமக்களுக்கு சொல்லியா கொடுக்கணும், அவங்களும் கையில் எடுத்துட்டு தான் போவாங்க அப்படின்ட்டு சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு இருக்கிறத எடுத்துக்காட்டி பேசியிருந்தாரு இபிஎஸ். இந்த ஒரு விவகாரம் தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றம் உள்ள வருது. உள்ள வந்து நீதிமன்றம் எழுப்பக்கூடிய முதல் கேள்வி, நீங்கள் அடித்து கொலை செய்த அந்த ஒரு ஐஎஸ்எஃப் வீரர் அஜய் அவர்கள் என்ன தீவிரவாதியா, இல்ல பத்து பேரை கொன்னுட்டாரா? எதற்காக அப்படி அடித்து துன்புறுத்தி விசாரிக்க வேண்டிய காரணம் என்ன? ஒரு விசாரணைக்கு வரைமுறை இருக்கிறது, அதை மீறி இப்படி ஒரு விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது, இது கண்டிக்கக்கூடிய விஷயம் அப்படின்ட்டு நீதிமன்றம் சொல்லுது. விசாரணைங்கிற பேர்ல கூட்டிட்டு போய் இப்படி அடிச்சு கொல்றது இது இருபத்தி நாலாவது முறையா நடைபெறுது அப்படிங்கிறத நீதிமன்றமும் எடுத்துக்காட்டி பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு தொடர் கிடையாத விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைத்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதே போல் மக்கள் அனைவருக்கும் இதில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இதுக்காவது நியாயம் கிடைக்குமா? சிறையில் அடித்து கொல்லப்பட்ட விக்னேஷுக்கு நியாயம் கிடைக்கல, சாத்தான்குளம் தந்தை மகனுக்கு நியாயம் கிடைக்கல இன்ன வரைக்கும். அதாவது லாஸ்ட் வீக்கு கூட அவங்களுடைய மனைவி வந்து போராடிட்டு இருந்தாங்க சென்னையில் போய். தயவு செஞ்சு அந்த வழக்கை மறுபடியும் விசாரிங்க. அந்த காவலர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க? கொலை முயற்சி வழக்கு போடலையே நீங்க. குற்றம் சாட்டப்பட்டிருப்பவர்கள் அரசியல் கட்சியினோடு சேர்ந்துட்டு கார்ல ஏறி போறாங்க, அவங்க கூட உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் தண்டனை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நாயை அலைஞ்சிட்டு இருக்காங்க அந்த அம்மா. அதற்கு இந்த ஒரு விஷயத்துக்காவது, இந்த ஒரு அஜய் என்ற இளைஞருக்காவது நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதான் அந்த ஊர் மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. அதே போல இப்போ நான் லாஸ்டா ஒன்று சொல்லி முடிக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை பவுன் நகைக்காண்டி ஒரு வீரரை அடிச்சு கொன்றிருக்கீங்க, துன்புறுத்தி கொண்டிருக்கீங்க. அடிச்சு ஒரு சைக்கோ கூட இப்படி பண்ணாதே, அந்த அளவுக்கு அடித்து துன்புறுத்தி கொலை செஞ்சிருக்கீங்க. ஒன்பதரை பவுனு என்ன ஒரு ஏழு லட்சம் ரூபாயா? சிவகங்கையில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து ஏழு லட்சம் ரூபாயா உங்க மூஞ்சில விட்டு எறிகிறோம். உங்களால போன அந்த உயிரை மீட்டு தர முடியுமா? இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த ஒரு வீடியோவில் காவல்துறை மேலே இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் கொஞ்ச நஞ்ச மரியாதையும் போச்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியலன்னு கவலைப்பட்டிருக்கீங்களா? Don't worry guys, Premkumar is here. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.